Hello friends, welcome to vettu thottam vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கடைசியில் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி முதல் அறுவடை எதுலேருந்து ஆரம்பிக்க போகிறேன்னா வெண்டைக்காயிலிருந்து தான் ஆரம்பிக்க போகிறேங்க.
தொடர்ந்து சாரல் மழை பெஞ்சிட்டே வர்றதுனால தண்ணி பெருசாக வந்து தேவையில்லைங்க. அதனால தண்ணியே உடல் இந்த 2-3 நாளாக இலையில பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி வந்து நின்றுக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து சாயங்கால நேரத்தில் வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால இப்போ கொஞ்சம் மழை வந்து கம்மியாக இருந்தது. காலையிலேருந்து பார்த்திங்கன்னா தூறிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்தது. வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணிகிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் விட்டு அப்படின்னாலும் முத்தி போயிடும். முத்துச்சுன்னா அந்த காய் வேஸ்ட்டாக போயிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கிற காய் எல்லாமே அறுவடை பண்ணிட போகிறேன். ஏன்னா 2 நாளைக்கு வந்து இனி தொடர்ந்து அறுவடை பண்ணலை. அதனால இன்றைக்கி ஓரளவுக்கு இருக்கிற காய்கள் எல்லாமே அறுவடை பண்ண போகிறேன். அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடி இந்த மாதிரி வாடி போயிடுது. இன்றைக்கி ஒரு 2 செடி இந்த மாதிரி வாடி போயிருந்தது. அது வேரோட பிடுங்கி தூர போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சு விட்ட கத்திரி மிளகா நாற்று எல்லாமே அப்படியே வேர் பிடிச்சி அப்படியே துளிர் வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ தான்
நம்ம போட்ட வெண்டைக்காய் விதையில் எல்லாமே நல்லா முளைச்சி வரலைங்க. ஒரு சில செடிகள் இந்த மாதிரி குட்டியாகவே இருக்குது. அப்படியே இலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் புழுவெல்லாம் தின்றுருக்குது. இன்றைக்கி வெண்டைக்காய் இன்றைக்கி எந்த அளவுக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் செடியில் முத்திருச்சு அப்படின்னா கொஞ்சம் நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதுவே கையில் அறுவடை பண்ணும்போது அப்படியே தொட்ட உடனே ஒரு திருப்பு திருப்புனா அப்படின்னா வந்துடும். அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும்போதே அறுவடை பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் காய் வந்து முத்தி போச்சு அப்படின்னா அதோட காம்பு பகுதியில் பார்த்திங்கன்னா நல்லா நார் மாதிரி நல்லா பெருசாகிக்கு. அதனால தான் நம்ம அறுவடை பண்ணும்போது கையில் வந்து கட் பண்ண முடியறதில்ல. இன்றைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 காய் நல்லாவே முத்திருச்சு. அது எல்லாமே செடியில் இருந்து எடுத்துட்டேன். ஏன்னா செடியில் விதைக்காக விட்டோம் அப்படின்னா இனி அடுத்தடுத்த துளிர்கள் வர்றதுக்கு வந்து ரொம்பவே லேட் ஆகும். கிளை விழுதுகள் வந்து அதிகமாக வராது. எந்த ஒரு காயுமே வந்து அறுவடை பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2-3 அறுவடை பண்ணினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா விதைக்காக விடலாம். நம்ம எடுத்த உடனே நம்ம விதைக்காக விட்டோம் அப்படின்னா எந்த ஒரு செடியாக இருந்தாலும் சரி கொடியாக இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு நல்லா ஒரு பெரிய ஈல்டு வந்து கொடுக்காது.
1லிருந்து 2 காய் மட்டும்தான் பார்த்திங்கன்னா ஒரு செடியில் அறுவடை பண்ணுவோம். விழுதுகள் நிறையாவே வந்துட்டு இருக்கு. இனி இருக்க இருக்க அதிகமான காய்களும் வந்து அறுவடை பண்ணலாம். இந்த காய் எல்லாமே கொஞ்சம் முத்தி போயிருச்சு. ஒரு சில செடிகளில் கோணக்காய் மாதிரியே இருந்தது. ஏன்னா நம்ம எந்த ஒரு மருந்துமே பார்த்திங்கன்னா தெளிக்கலை. இயற்கையாக வந்து அது வாக்கில் வந்து வளர்ந்து வருது. நம்ம விதை போட்டோம், தண்ணி விட்டோம், இந்த ரெண்டு மட்டும்தான் பண்ணணும். மருந்து அடிக்காததுனால ஒவ்வொரு காயில் பார்த்திங்கன்னா புழுவுகள் எல்லாம் வந்து வச்சிருக்குது. அந்த கோண கோணையாக இருக்கிற காய் எல்லாமே செடியிலேயே விடாமல் அப்படியே கையோடு பிடுங்கி தூர போட்டுட்டேன். அது செடியிலேயே அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதிலிருந்து நிறைய புழுவுகள் வந்து உற்பத்தியாகி செடியவே காலி பண்ணிடுங்க. அதனால அந்த மாதிரி கோணக்காய் இருக்கிறது, முத்துனது எல்லாமே வந்து அறுவடை பண்ணி தூர போட்டுட்டேன். இந்த மாதிரி ஓரளவுக்கு சிறுசாக இருக்கிற காயுமே இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணியாச்சு. வெண்டைக்காய் விதை போட்டதுலேருந்து ஒரு 40வது நாள்லேயே நம்ம காய் பறிக்க தொடங்கிடலாங்க. இனி வந்து ஒரு 2 மாதத்துக்கு வெண்டைக்காய் வந்து நம்ம வீட்டில் வேண்டாங்கிற அளவுக்கு வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்க போகுது. ஏன்னா நிறைய செடிகள் வந்து போட்டு விட்டுருக்கிறதுனால அது அளவுக்கு அதிகமாக வந்து நம்மளுக்கு தேவைக்கு போக மீதி அதிகமான காய்களே வந்து இருக்கும். இந்த மாதிரி நிறைய கோணக்காய்கள் வந்து இருந்ததுங்க. அதை எல்லாமே பிடுங்கி தூர போட்டுட்டேன். இன்றைக்கி வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. அடுத்த அறுவடை சிவப்பு வெண்டைங்க. சிவப்பு வெண்டை ஓரளவுக்கு காய்கள் வந்து கொடுத்து முடிக்க போதுங்க. இடையில வந்து கீழே வேர் பகுதி கிட்ட கொஞ்சமாக கிளை விழுதுகள் விட்டு அதுலேயுமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக காய்கள் வந்து இருந்தது. இது கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டோம் அப்படின்னா முத்தி போயிடுது. அதனால இந்த சைஸ் இருக்கும்போதே நான் வந்து எல்லாமே கட் பண்ணிட்டேன். ஒவ்வொரு செடியிலையுமே ஒரு 4-5 காய் பக்கம் வந்து இந்த மாதிரியே இருக்குது விழுதில். ஒவ்வொரு விழுதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிறு சிறுசாக வந்து அறுவடை வந்து கிடச்சிருக்குது. சிவப்பு வெண்டையில் விதைக்காக ஒரு 4-5 காய் வந்து விட்டுட்டேன். ஏற்கனவே ஃபஸ்ட்டு அறுவடையிலேயே ஒரு காய் முத்தி போனதுனால இந்த டைம் ஃபஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா விட்டுட்டேன். ஏன்னா நெட்டு வச்சால வெண்டைக்காய் விதையில் அந்தளவுக்கு பெருசாக வந்து வராததுனால சரி விதைகள் வந்து தேவைப்படுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா விட்டுட்டேன். அது இந்த இப்போ நல்லாவே முத்தி அதிலேயே செடியிலேயே நல்லா வந்து காஞ்சிருக்குது. இந்த செடியிலேயே காயும் போது விதைகள் வந்து வெடித்து வெளியே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால ஒரு நூலோ இல்லை ஏதாச்சும் ஒரு கயிறோ போட்டு அந்த வெண்டைக்காயோட நுனிப்பகுதியில் கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா விதைகள் வந்து வெடித்து கீழே வந்து தனியாக விழாது. இந்த மாதிரி நம்ம கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம பார்க்காம விட்டால் கூட அந்த காயில் இருக்கிற விதைகள் வந்து காற்றுல வந்து விழுகாது கீழே. அதனால் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கொடி வந்து இருந்தது, அதை வந்து போட்டு அப்படியே கட்டி விட்டுட்டேன். இப்போதைக்கு நூல் வந்து எடுத்துகிட்டு வராமல் விட்டுட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வீட்டு தோட்டத்துலேயே அங்கேயே அந்த வெண்டைக்காய் காட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா மல்லியும் வந்து இருந்தது, கொத்தமல்லி. அதுவுமே பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிட்டேன். ஒரு 2-3 செடி தான் பார்த்து எடுத்தேன். அதுவே ஒரு கட்டளவுக்கு வந்து இருந்தது.
அடுத்தது நம்மளோட பிஞ்சு வெள்ளரி. இன்றைக்கி வந்து காய்கள் இல்லை, பிஞ்சுகள் வந்து நிறையாவே வச்சுருக்குது. செடியும் அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக பசுமையாக இல்லை. கொஞ்சம் எல்லாமே காய்கள் வந்து கொடுத்து முடிச்சதுனால கொடியும் அப்படியே காய தொடங்கிருச்சு. ஒரு கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு 2 கொடி 2 காய் வந்து விதைக்காக விட்டுட்டேன். இன்னும் ஒரு 6-7 பிஞ்சுகள் வந்து இருக்குது. அடுத்தடுத்து அறுவடை பண்ணும்போது காட்டுறேன். அடுத்தது நம்மளோட சுரக்காய். இந்த சுரக்காய் பார்த்திங்கன்னா இப்போ தான் பிஞ்சுகள் வந்து வச்சுருக்குது. இது வந்து குடுவை சுரை. இது இந்த காயெல்லாம் முத்தி இந்த பிஞ்செல்லாம் முத்தி அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக காட்டுறேன். கொடிகள் நல்லா படர்ந்து புதர் மாதிரி இருக்குது. அறுவடை பண்ணும்போது பார்த்து தான் பண்ணணும். ஏன்னா சுற்றியும் இது ஃபுல்லாக இந்த இடத்துல ஃபுல்லாக சுற்றி பார்த்திங்கன்னா ரொம்பவே களைப்பில்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அறுவடை பண்ணும்போது பார்த்து கவனமாக தான் பண்ணணும். இப்போதைக்கு இந்த கொடி இருக்கிற இடத்துல மட்டும் சுத்தமாக இருக்குது. அடுத்தது நம்மளோட கொய்யா. கொய்யா வந்து இந்த சீசனில் ஃபஸ்ட்டு அறுவடை. ஏற்கனவே ஒரு 2 பழம் வந்து இருந்தது. சரி அறுவடை பண்ணிக்கலாம், கொஞ்சம் நல்லா பழுக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். அது பார்த்தா அணில் வந்து கடிச்சிட்டு போயிருச்சு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு காய் இருந்தது, ஒரு அரைப்பழமாக இருந்தது. அதையும் பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிட்டேன் ஒன்று. இன்னும் பிஞ்சுகள் இந்த டைம் வருஷம் வருஷம் இல்லாத விட இந்த வருஷம் கொஞ்சம் நிறையாவே பிஞ்சுகள் வந்து வச்சுருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காய் இருக்குது, அது ஏதோ கடிச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து கீழேயே போட்டுட்டேன். ஏன்னா அணில் வந்து இந்த இடத்துல அதிகமாக வரும், சரி சாப்பிட்டுட்டு போகுதுன்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன். அடுத்தது கொய்யா மரத்துக்கு பக்கத்துலேயே நம்மளோட சீதாப்பழ மரமும் இருக்குது. இதுலேயுமே நிறைய காய்கள் வந்து வச்சுருக்குது. இன்றைக்கி அதிலிருந்தும் ஒரு சில காய்கள் வந்து அறுவடை பண்ணுறோம். ஏற்கனவே வந்து நம்மளோட அணில் எல்லாமே ஒரு 2-3 பழத்தை சாப்பிட்ருச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பச்சையாக இருக்கிற ஒரு முத்தி பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கிற காய் கொஞ்சம் பச்சையாக இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் செவப்படித்த காய் எல்லாமே வந்து அறுவடை பண்ணிக்க போகிறேன். ஒரு சில பழங்கள் ரொம்பவே சிறுசாக இருக்குதுங்க சீதாப்பழத்தில். ஒவ்வொரு பழம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டியாக இருந்தது. மரத்துலேயே பழுக்கட்டுன்னு விட்டோம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா காய்களே கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி எல்லாம் வந்து சாப்பிட்டு போயிடுது ஃபுல்லாகவே. அதனால ஓரளவுக்கு பச்சையாக இருந்தது. ஒரு 2-3 பழம் வந்து பொரிச்சு பழுக்க வச்சுக்கலான்னு சொல்லி அப்படியே அறுவடை பண்ணிட்டேன். அடுத்தது நம்மளோட வரி கத்திரிக்காய். இன்றைக்கி ஒரு 4-5 காய்க்கு மேலேயே கிடைக்க போகுதுங்க.
செடியவே ஃபுல்லாக மொட்டையடித்த மாதிரி ஆயிடுது காய்கள் அறுவடை பண்ணின உடனே. அதுக்கப்புறமா புதுசாக பூக்கள் வச்சு பிஞ்சுகள் பிடிச்சி நம்மளுக்கு மறுபடியும் தொடர்ந்து அறுவடை கொடுக்குதுங்க. பழைய செடி தான், ஆனால் நல்லாவே தழைஞ்சு தழைஞ்சு காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 6-7 காய் பக்கமே கிடச்சிருச்சுங்க. இன்றைக்கான அறுவடை பார்த்தீங்கன்னா உஜாலா நீட்ட கத்திரியில் இவ்வளோதாங்க. ஒரே செடி தான் இருக்குது இப்போதைக்கு. அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 காய்க்கு மேலேயே வந்து கிடச்சிருச்சு. இன்றைக்கி கடைசியாக என்னென்ன அறுவடை பண்ணங்கிறத பார்த்துடலாங்களா? உஜாலா நீட்ட கத்திரி, கொத்தமல்லி தழை கொஞ்சமாக வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். சீதாப்பழம் ஒரே ஒரு கொய்யா, வெண்டையில் 2 ரகம், பச்சை வெண்டை, சிவப்பு வெண்டை. இன்றைக்கான அறுவடை பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் நம்ம வீட்டு தோட்டத்திலிருந்து கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த இனி ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening.